இவர்கிட்ட செங்கல் வாங்கினா எப்படி ஃப்ராடு வேலை பண்ணி வச்சுருக்கிறாங்க நீங்களே பாருங்கள். கொஞ்சம் இந்த வீடியோ பாருங்களேன். ஒரு லோடு இறக்குனதில் ரெண்டு குவாலிட்டி கல் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது எவ்வளோ மோசமாக இருக்குது நீங்களே பாருங்கள். இது வந்து ரெண்டு கல் இறக்கியிருக்கிறாங்க, ரெண்டு குவாலிட்டி. இதில் பாருங்கள், இன்ச்சலே காணோம். எக்கோ கல், நாங்கள் சொன்னது எக்கோ கல். இப்போ எடுக்கிறது பாருங்கள், அந்த இன்ச்சல் இருக்குல்ல, அந்த கல் தான் இறக்குனது. அவங்களுக்கு சொன்னதும் அந்த கல் இறக்குங்கன்னு தான் சொன்னது. இப்போ அடித்து காமிக்கிறேன் பாருங்கள், எக்கோ கல். அது வந்து உடையல, அடித்து கூட உடையல. இப்போ பாருங்கள், இது வந்து எக்கோ கல்லோட மிக்ஸ் பண்ணி அனுப்பின கல். இது எவ்வளோ மோசமாக இருக்குது. இது இன்ச்சல் இல்லை இதில், நீங்களே பாருங்கள். நான் இப்போ அடித்து காமிக்கிறேன். இதில் வந்து ஒரே எவ்வளோ மோசமாக இருக்குதுன்ட்டு நீங்களே பார்க்கலாம். இப்போ அடிக்கிறேன் பாருங்கள், இதை பாருங்கள், அடித்து காமிக்கிறேன் நானே. பாருங்கள் எப்படி ஓடியுது. இந்த கல்லில் எப்படி நாங்கள் வீடு கட்டுறது? இந்த மாதிரி ஏமாற்றி காசை வாங்கிட்டு இவ்வளோ கேவலமான கல் அனுப்புறதுக்கு எப்படி தான் மனசு வருதுன்னே தெரில. இந்த கல் வந்து பாருங்கள், ரெண்டு குவாலிட்டி கல்லும் ஹைட்டு வெயிட் பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், எடை பாருங்கள், அதோட எடை பாருங்கள். இது வந்து எக்கோ கல் எடை, அதோட சேர்த்து குவாலிட்டி இன்னொரு குவாலிட்டி கல் அனுப்புனாங்கள்ல, அதோட எடை பாருங்கள், இது எப்படி இருக்குன்ட்டு. இவர்கிட்ட தான் நாங்கள் கல் இறக்குனது. நாங்கள் ஃபோன் பண்ணி ஏங்க இவ்வளோ கேவலமாக இருக்குது கல்லுன்னு கேட்டதுக்கு தப்பாயிடுச்சுன்னு சொன்னார். கல் மாற்றி தந்துடுறேன், இல்லைனாக்கா காசு கொடுத்துட்டு கல் ஏற்றிக்கிறேன்னு சொன்னார். ஆனால் இப்போது மாற்றி மாற்றி பேசுகிறாரு. இப்போது ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேன்றாரு. நீங்களே பாருங்கள், ஃபோன் பண்ணாக்கா ஒரு ரிங்கு கூட போகிறதில்ல, அப்படியே டக்குன்னு கட் பண்ணுறாரு.
The number you dialed is currently busy. Please try later.